ஓம் சத்குருவே சரணம். வாத்தியார் மகராஜிக்கு ஜெய். குருவருளால Kaala ragasiyam பதிவேட்டில் பார்க்கக்கூடிய விஷயமானது பார்த்துட்டிங்கன்னா, சித்திர சதயத்தோட சில விசேஷமான குறிப்புகள் நிறைய. இதோட டீட்டெயில்ஸ் வந்து நம்ம அகஸ்திய விஜயம் அந்த மாத இதழ் புக்கில் வந்து நிறைய இருக்கும். கொஞ்சம் நெஞ்சம் இல்லை, அவ்வளோ இருக்கும். இருந்தாலும் இந்த விசுவாசுவ ஆண்டோட சித்திரை மாதம் வரக்கூடிய இந்த சித்திர சதயத்தில் சில குறிப்புகள் அப்படின்ட்டு எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம பொதுவாகவே ஒரு பூஜையோட விசேஷங்கள் அந்த காலத்தை ஒட்டி அந்த காலம் எப்படி இருக்குது அப்படின்றது தான் நம்ம குருவர்களால் பொதுவாக பார்க்கக்கூடிய விஷயங்கள். அதில் இந்த வாட்டி பார்த்துட்டிங்கன்னா இந்த விசுவாசுவ ஆண்டோட அந்த சித்திர சதயமானது புதன்கிழமை, அதாவது நீங்கள் ஆங்கில தேதினா இந்த ஏப்ரல் 23 மதியம் ஒரு 12 மணிக்கு மேலே எடுத்துக்கலாம். ஏன்னா 12 மணிக்குள்ளே அவிட்டம் தான் இருக்கும், அதுக்கப்புறம் தான் சதயம் வரும். அதுக்கப்புறம் வியாழக்கிழமை காலையில் ஒரு 10:30 மணி வரைக்கும் இருக்கும். 23, 24 இந்த ரெண்டு நாளும், 23 மதியம் மேலே, 24 காலையில் ஒரு 10:30 மணி வரைக்கும் அப்படி எடுத்துங்க. அதில் ரொம்ப முக்கியமான ஒரு குறிப்பு என்னென்னா, இந்த 12 மணிக்கு மேலே வந்து பார்த்துட்டிங்கன்னா அவிட்டம் முடிஞ்சு 12:10 12:07 சம்திங் அதுக்கு மேலே தான் உங்களுக்கு சதயம் வரும் திருக்கணிதப்படி. அப்போ அந்த சதயம் வரச்சே மாலை 4:30 மணி வரைக்கும் உங்களுக்கு வந்து தசமி திதியும் இருக்கும். இந்த தசமியும் சதயமும் சேர்ந்து இருக்கும் வேலையானது ஒரு அபூர்வமான அற்புதமான காலம் அது. அதுவும் சித்திரை மாதத்தில். அந்த நேரத்தில் நாம் தர்மராஜாவுக்குரிய ஸ்லோகங்கள் மந்திரங்கள் எல்லாம் சொல்லலாம். ப்ளஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட் பார்த்துட்டிங்கன்னா அந்த டைமிங்கில் அந்த ஒரு 3 மணி நேரம் பிட்வீன் டைமில் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் சந்தனம் அரைச்சி வச்சுண்டு மாலையில் கோயில் திறந்த உடனே அந்த கோயில்கள் எடுத்துகிட்டு போய் கொடுக்கலாம். ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு விஷயங்க. ஃபஸ்ட்டு சந்தனம் அரைக்கிறது தான் இந்த சித்திர சதயத்தோட ஒரு விசேஷமே. ஏன்னா இந்த சித்திர சதயத்தில் தான் இந்த சந்தனம் வந்து பூமியில் ஒரு யுகத்தில் வந்து தோன்றியது அப்படின்ட்டு வாத்தியார் குறிப்பிட்டு சொல்லுவார். கிட்டத்தட்ட ஒரு சந்தனத்தோட ஒரு பர்த்டே அப்படின்ட்டு எடுத்துக்கலாம். ஸோ அதனால தான் அந்த நாளில் வந்து நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ சந்தனத்தை யூஸ் பண்ணுங்க அப்படின்னா, சந்தனத்தை யூஸ் பண்ணுங்கன்னா நம்ம பொதுவாக என்ன நினச்சிருவோம்னா, கடையில் வாங்கி அந்த பவுடராக இருக்கிறத குழச்சி நெத்தியில் வச்சுக்கிறது, ப்ளஸ் வந்து சுவாமிங்களுக்கெலாம் வைக்கிறது, அப்படி பண்ணவே கூடாதுன்றார் வாத்தியார். நம்ம கைகளால் தான் அரைக்கணும். அதனால தான் எல்லார் வீட்லேயுமே நிச்சயமாக ஒரு சின்ன சந்தன கல் ஒரு கட்டையாவது இருக்கணும். ரொம்ப கூட விலையாகாது. ஆல்மோஸ்ட் உங்களுக்கு ஒரு 500லேருந்து 1000க்குள்ளேயே முடிஞ்சிடும். சின்னதாக நீங்கள் வச்சுருந்தா கூட. கொஞ்சம் நிறைய கோயில்களுக்கெல்லாம் கொடுக்குற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் பெருசாக ஒரு 2000 3000 5000 ரூபாய்க்குள்ளே முடிஞ்சிடும். நல்லாயிருக்கும். ஆனால் இந்த செலவானது நிச்சயமாக உங்கள் குழந்தைங்களோட எதிர்காலத்துக்கு பெரிய பேருதவியாக இருக்கும். பெரிய பேருதவி. ஏன் அப்படி சொல்கிறோம் பார்த்துட்டிங்கன்னா, அந்த குழந்தைங்க டெய்லி நித்தியப்படி சந்தனத்தை அரைச்சி வீட்டில் இருக்கக்கூடிய சுவாமிங்களுக்கெல்லாம் பொட்டு வைக்கிறது. முடிஞ்சால் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன பிள்ளையார் கோயிலாக இருந்தாலும் சரி, அம்மன் கோயிலாக இருந்தாலும் சரி, இல்லை பெரிய கோயிலாக இருந்தாலும் சரி, அங்கே முடிஞ்ச அளவுக்கு ஏதேனும் சந்தனத்தை வந்து கொடுத்து கைங்கரியம் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணுறதுனால அந்த குழந்தைங்க வந்து ஒழுக்கங்கெட்டு போக மாட்டாங்க ஃபஸ்ட்டு அப்படின்ற ஒரு விஷயத்தை வாத்தியார் குறிப்பிட்டு சொல்கிறார். ரெண்டாவது வந்து அதிமகா விசேஷம் ஒரு விஷயத்தை வாத்தியார் குறிப்பிட்டு சொல்கிறார். அதாவது என்ன சொல்கிறார் பார்த்துட்டிங்கன்னா, விதியை மாற்றும் ஒரு விஷயம் ஒன்று உண்டுன்னா அது சந்தனம் அரைக்கிறது அப்படின்றார். விதியை மாற்றுமா அப்படின்னு யோசிக்கலாம். ஏன்னா அந்த சுவாமி சிவபெருமானோட மத்திய ரேகையிலிருந்து சில பீஜாட்சரங்கள் கிளம்பி அந்த பீஜாட்சரங்கள் தான் இந்த சந்தன மரத்தை தோற்றுவித்தது அப்படின்ற ஒரு விஷயத்தை வாத்தியார் குறிப்பிட்டு சொல்லுவார். அதனால தான் அந்த கை ரேகைகள் பதிய பதிய எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ சந்தனம் அரைச்சி சுவாமிங்களுக்கெல்லாம் கொடுக்குறோம். வீட்டில் பொட்டு வைக்கிறோமோ அந்த பொட்டை பிரசாதமாக எடுத்து நம்மளும் வச்சுக்கலாம். ஸ்ட்ரைட்டாக சந்தனத்தை அரைச்சி நம்ம எடுத்து நெத்தியில் இட்டுக்கவே கூடாது. சுவாமிக்கு வச்சுட்டு தான் சுவாமிக்கிட்ட குருநாதர்கிட்ட இருந்து அதை பிரசாதமாக எடுத்துக்கணும். எப்பொழுதுமே இதான் சந்தனம் வைக்கிற முறை. இது இப்படி பண்ணுறதுனால என்னென்னா விதி மாறும் அப்படின்றாரு. விதி மீன்ஸ் எப்படி சொல்கிறதுனா, ஏதேனும் ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை வேதனைகள் லைஃப்பில் இருக்குது, அந்த குழந்தைங்களுக்கு இருக்குது எதிர்காலத்தில்னா கூட அந்த குழந்தைங்க இப்படி சந்தனம் தொடர்ந்து அரைச்சி வீட்டில் இருக்கிற சுவாமிங்களுக்கு வச்சாலும் சரி, இல்லை வெளியில் அக்கம் பக்கத்தில் இருக்கிற கோயில்கள் கொடுத்தாலும் சரி, இப்படி பண்ணிகிட்டே வந்தால் அந்த அவங்களோட ஏதேனும் பிரச்சனை இருக்குது எதிர்காலத்துலன்னா அந்த விதியை மாற்றி சுவாமி அனுகிரகம் பண்ணுறாராம். ஸோ அதனால தான் சந்தனம் வந்து விதியை மாற்றக்கூடிய ஒரு விசேஷமானது. அதனால தான் தர்மராஜாவுக்கு ரொம்ப பிடிச்சது இந்த சந்தனம். ஸோ அதனால் இந்த சந்தனம் அரைக்கிற ஒரு விஷயத்தை வந்து நிச்சயமாக இந்த சித்திரை சதயத்தில் இருந்தாவது நம்ம எல்லாருமே வந்து இதை கேட்கக்கூடிய அனைவருமே வந்து எல்லாருக்கும் 1008 பிரச்சனைகள் நிச்சயமாக வீட்டில் இருக்கும். இந்த பிறப்பே பார்த்துட்டிங்கன்னா ஒரு சிக்கல் தான். உயிர் வந்து உடலில் மாட்டிண்டு அவஸ்தைப்படுறது சிக்கலாக இருக்கிறது தான் வாழ்க்கையே. யாராவது ஒருத்தங்களை கேளுங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எவான்ட்டு கொஞ்ச நாள் இருந்தேன், அதுக்கப்புறம் மறுபடியும் ஆரம்பிச்சிடுது அப்படி தான் சொல்லுவாங்க. ஸோ அதனால் எப்பொழுதுமே ஏதேனும் ஒன்று மாற்றி ஒன்று நம்ம கடந்து தான் போகணும். அப்படி கடப்பதற்கு நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நன்மையும் மிகப்பெரிய ஒரு பெரிய அனுகிரகம் கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம் எது, அதாவது விதியே மாற்றக்கூடிய ஒரு விசேஷம் எது அப்படி பார்த்துட்டிங்கன்னா இந்த சந்தனம் அரைக்கிறது. ஸோ அதை முடிஞ்ச அளவுக்கு பண்ணுங்கள். சந்தனம் அரைக்கிறச்சே சதயூப மகரிஷி மனசில் நினச்சிங்க. ஏன்னா ஒரு சதயத்துக்கு மிகப்பெரிய ஒரு அதிபதி அந்த சித்தர். ரெண்டாவது அந்த ஆசூரி சித்தர்ன்ட்டு ஒருத்தர் இருக்கார், அவர் மனசில் நினச்சிங்கோ. இந்த சந்தனம் அரைக்கிறதுக்குன்ட்டு சில மந்திரங்கள் இருக்குது, அதை டிஸ்பிளேயில் உங்களுக்கு காட்டுறோம், அதையும் சொல்லிட்டு அரைங்க. அதெல்லாம் பண்ணி அரைக்கிறச்சே கொஞ்சம் அது விசேஷமாக இருக்கும். குறிப்பாக வந்து இந்த சந்தனம் அரைக்கிறதுன்றது சாதாரண விஷயம் இல்லை. எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ சுத்தபத்தமாக அரைக்கணும். ஏன்னா இந்த சந்தனம் அரைச்சி ஒருத்தர் என்ன பண்ணாருன்னா, சந்தனத்தில் ஒரு முடி இருந்ததுனால பஞ்ச கல்யாணி குதிரையாக சாபம் பெற்று குதிரையாக மாறி போன கதையும் உண்டு. அதனால் சந்தனம் அரைக்கிறச்சே அதுக்கு சில முறைகளெல்லாம் இருக்குது. அது உங்களுக்கு அக்கம் பக்கத்தில் தெரிஞ்ச பெரியவங்க கிட்ட கேட்டு அதை தெரிஞ்சுங்க முடிஞ்சால். அப்படி இல்லைன்னா கூட உங்களால் நல்லா ஓரளவுக்கு சுத்தபத்தமாக, அது சுவாமிக்கு வைக்கிற பொருள் இல்லையா, அதனால் ஓரளவுக்கு சுத்தபத்தமாக சந்தனத்தை அரைச்சி சுவாமிக்கு இட்டுட்டு அதை பிரசாதமாக பெற்று நீங்களும் வச்சுக்கிறதுனால, குறிப்பாக குழந்தைங்க வச்சுக்கிறதுனால அவங்களுக்கு நல்ல முறையில் ஞாபகம் விருத்தி அடையும், ப்ளஸ் விதி மாறும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வாத்தியார் குறிப்பிடுறாரு. ஆனால் இந்த சித்திர சதயத்திலிருந்து எல்லாருமே வந்து வீட்டில் ஒரு சந்தனக்கல் சந்தனக்கட்டை இருக்கிறதுக்காவது முயற்சி பண்ணுவோம். ஏன்னா கல்லையும் அந்த சந்தனக்கட்டையும் வாத்தியார் இன்னொரு ஒரு விஷயத்தை சொல்லி குறிப்பிடுறாரு. கட்டை வந்து மகாலட்சுமி, சந்தனக்கட்டை கல் மகாவிஷ்ணு, அவங்க ரெண்டு பேருமே வீட்டில் இருக்கிற மாதிரி அந்த மாதிரி ஒரு சந்தன கல்லும் கட்டையும் வீட்டில் இருக்கும்போது பித்ருக்களோட ஆசையும் அதில் வந்து சேர்ந்துட்டே இருக்கும். பித்ருக்கள் வீட்டுக்கு வராங்கன்னா அவங்க அந்த சந்தன கல் கட்டையில் தான் தங்குவாங்களாம். ஸோ அதனால் வீட்டில் எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக ஒரு சந்தன கல்லும் சந்தன கட்டையும் இருக்கட்டும் குருவர்களால். ஓம்.